உணர்ந்தேன் உணர்ந்தேன் என்னை உணர்ந்தேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. வாழ்க வளமுடன். என் பெயர் வந்து பிரபா பத்ரி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். குரு பௌர்ணிமா நாள் தியானம் பண்ணுவேன் எப்போவும் ரெகுலராக. அப்புறம் சிந்தனை உரை கேட்பேங்க. சிந்தனை உரை முடிஞ்ச உடனே தினமும் நான் எப்போவும் ஒரு மணி நேரம் மௌனம் இருப்பேன். அப்போது திடீர்னு தோன்றிய எண்ணங்களை அப்படியே வரியாக எழுதினேங்க. அந்த வரிகளுக்கு உயிர் கொடுத்தது வந்து நம்ம அனிதாம்மா. அதை பேராசிரியர் வெற்றிவேந்தன் ஐயா குரலில் இசையமைத்து பாடி கேட்டதும் மிக அழகாக இருந்ததுங்க. என்ன பாக்கியம் செஞ்சேன்னே எனக்கு தெரியலங்க. அதாவது உடற்பயிற்சி, காயகல்பம், தியானம், அதுவும் மகரிஷி வகுத்து கொடுத்ததை உணர்ந்து செஞ்சதோட பலன் தான் நினைக்கிறேன். தற்சோதனை, மௌனம் மிக எளிமையாக ஆயிடுச்சுங்க. இப்பொழுது மௌனமே அதிகமாக ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. நான் உணர்ந்தவைகளை அந்த வரிகளை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்களேன். உணர்ந்தேன் உணர்ந்தேன் என்னை உணர்ந்தேன். உடற்பயிற்சியின் மூலம் உடலின் பெருமையை உணர்ந்தேன். காயக்கல்பம் செய்து உயிரின் அருமையை உணர்ந்தேன். தவத்தின் மூலம் இறையாற்றலை உணர்ந்தேன். தற்சோதனை செய்து அருகுணங்களை சீரமைத்தேன். மௌனத்தின் மூலம் என்னுள் உள்ள இறையை உணர்ந்தேன். யான் பெற்ற இன்பத்தை இவ்வையகம் பெற வழிவகுக்க குருவை வேண்டுகின்றேன். மற்றவர்களுக்கு மனவளக்கலையை எடுத்துச் செல்ல சங்கல்பித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த அருமையான பாடலாக அழகாக வெற்றிவேந்தன் ஐயா எப்படி பாடியிருக்கார் பாருங்களேன், கேளுங்களேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உணர்ந்தேன் உணர்ந்தேன் என்னை உணர்ந்தேன். உடற்பயிற்சி மூலம் உடலின் பெருமை உணர்ந்தேன். உடலின் பெருமை உணர்ந்தேன்.
காயகல்பம் செய்து உயிரின் அருமை உணர்ந்தேன். தவத்தின் மூலம் இறையாற்றலை உணர்ந்தேன். தவத்தின் மூலம் இறையுணர்வை உணர்ந்தேன். தற்சோதனை செய்து அருகுணம் சீரமைத்தேன். தற்சோதனை செய்து அருகுணம் சீரமைத்தேன். மௌனத்தின் மூலம் என்னுள் உள்ள இறை உணர்ந்தேன். மௌனத்தின் மூலம் என்னுள் உள்ள இறை உணர்ந்தேன். உணர்ந்தேன் உணர்ந்தேன் என்னை உணர்ந்தேன். உடற்பயிற்சி மூலம் உடலின் பெருமை உணர்ந்தேன். யான் பெற்ற இன்பத்தை இவ்வையகம் பெற்றிட வழிவகுக்க நான் குருவை வேண்டுகிறேன். வழிவகுக்க நான் குருவை வேண்டுகிறேன். மற்றவர்க்கும் மனவள கலையை எடுத்து செல்ல, மற்றவர்க்கும் மனவள கலையை எடுத்து செல்ல சங்கல்பித்து நான் கொள்கின்றேன். நான் சங்கல்பித்து நான் கொள்கின்றேன். உணர்ந்தேன் உணர்ந்தேன் என்னை உணர்ந்தேன். உடற்பயிற்சி மூலம் உடலின் பெருமை உணர்ந்தேன். காயகல்பம் மூலம் உயிரின் அருமை உணர்ந்தேன். வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.